ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆயுத பூஜை. அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இங்கே எங்கள் வீட்டில் ஆயுத பூஜை சிறப்பாக முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் எப்படி பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சேன். ஆனால் பொழுது விடிஞ்ச மாதிரி தான் வெளியில் வரேன். ஏன்னா நாலரை மணிக்கெலாம் அந்த நாய்க்குட்டி இருக்கு இல்லையா, தூங்கவே விடல, கத்தி கத்தி எழுப்பி விட்டுடுச்சு. நானும் தூங்கி தூங்கி பார்க்குறேன். அதுக்கப்புறம் தூக்கம் வரல. ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் விடிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி காலையில் பெருசாக எந்த வேலையும் இல்லை, சமையல் வந்து செய்யணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பூஜை வேலையெல்லாம் நேத்தியே வந்து பண்ணி வச்சிட்டேன். ஆனால் அந்த குத்து விளக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வந்து மறந்துட்டேன். அந்த வேலை தான் இருக்குது. அதுக்கப்புறம் சமையல் செய்யணும். இந்த வருஷம் ஆயுத பூஜை என்னன்னே தெரியல, ரொம்ப பரபரப்பாக காலையிலேருந்து ஓடி ஓடி ஈவினிங் வரைக்குமே ஏதோ வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி தெரியும். இந்த வருஷம் எப்படின்னே தெரியல. ஒரு பத்து மணிக்கெல்லாம் சமையல் வேலையே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கு ரெஸ்டா ரெஸ்ட் எடுத்த மாதிரி தான் இருந்தது. ஏதோ ஆயுத பூஜை இல்லைன்ற மாதிரியே எனக்கு வந்து தோணுச்சு. நம்ம சமையல் வேலை சீக்கிரமாக முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுதா, மதியானம் வரைக்கும் நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பசங்களே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா வருஷமும் வடை பாயாசம் எல்லாம் வந்து செய்வேன். இந்த டைம் வந்து எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அதனால வந்து சாதம், உருளைக்கிழங்கு, சாம்பார், ரசம் இது மட்டும் தான் வந்து செஞ்சுருந்தேன். அது கொஞ்சம் சிம்பிளாக கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலான்றதுக்காக காலையிலே வந்து ஃபஸ்ட்டு கடைக்கு படைக்கிறதுக்காக சக்கரை பொங்கல் கல்லை வந்து வேக வச்சிடலான்றதுக்காக வேக வச்சுட்டேன். காலையில் போட்ட ஷார்ட்ஸில் வந்து இந்த கண்ணுக்குட்டியை வந்து காமிச்சிட்டேன். உங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து எனக்கு வந்து கண்ணுக்குட்டி, ஆடு, மாடு, நாய்க்குட்டி நிறைய வச்சுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, கண்ணுக்குட்டி ஆடெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இட வசதி இல்லை. அதனால தான் இங்கே எதிர்க்க கட்டி போட்டு போனாங்க. அது ஒரு நாள் வாழைப்பழம் கொடுத்தா போய் போய் கொஞ்சிட்டு வருவேன்னா, அது என்னவோ கொஞ்சறதாலே என்னன்னு தெரியல, அடிக்கடி வந்து வாசலில் வந்து நின்றுக்கிறது, வாசல் வந்து சாணி போடுறது, இந்த மாதிரி தான் இருந்தது. இன்றைக்குமே வந்து நான் வெளியில் வந்தேன்னா அதனால் ரெண்டு பேரும் உள்ள படிக்கட்டில் இருக்கிற செடியை வந்து மேய வந்தாங்களா, அதனால பிடிச்சிட்டு போய் கொஞ்சம் தூரமாக விட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தேன். எங்கள் கண்ணுக்குட்டியில் இல்லை, எதிர் வீடு அந்த ஒரு ஃப்ளாட்டுக்கு தாண்டி இருக்காங்க, அவங்க கண்ணுக்குட்டி அது. இன்னைக்கு காலையில சீக்கிரம் சமையல்லாம் செய்ய ஆரம்பிச்சதால ஒரு பத்தரை மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலையே இல்லை. பசங்க இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே என்னை பூசை போடவே விடலை. பசங்க தான் வந்து எல்லாமே வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த டைம் வந்து ரொம்ப டயர்டு தெரியாததுக்கு பசங்களும் ஒரு காரணம். ஏன்னா பசங்க தான் வந்து முக்கால்வாசி வேலை அவங்க தான் வந்து செஞ்சுருந்தாங்க. கடைக்கு போயிட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து வந்த பிறகு தான் வீட்டில் வந்து எப்பவுமே படைப்போன்றதால அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். பூஜை ரூமில் ஏதாவது டிஃப்ரெண்ட் வந்து தெரியுதான்னு சொல்லுங்க. இந்த பக்கம் கிழக்க பார்த்து இருந்த பீரோ வந்து இந்த பக்கம் வடக்க பார்த்து மாற்றி வச்சிருக்கேன். இது ரொம்ப நாளாக வந்து மாற்றி வைக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆள் வந்து கிடைக்காததால சடனாக வந்து ஆயுத பூஜை க்ளீன் பண்ணுறப்ப தான் ஆள் கிடைச்சாங்களா, அதனால வடக்க பார்த்து மாட்டி வச்சிருக்கோம். மாற்றி வச்ச பிறகு ஏதோ ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இருந்த பூஜை ரூம் தான் இது பிடிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா பீரோ வந்து ஒரு சைடு அடைஞ்ச மாதிரி இருக்கும், பூஜை ரூம் பார்க்கறதுக்கு அப்படி நீட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இது ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம், எனக்கு நல்லா இருந்ததுதான் இப்படியே வச்சுப்பேன், எல்லாம் வந்து மறுபடியும் வந்து மாற்றி வைக்கிற மாதிரி தான் ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறம் வெளியில வண்டியிலேருந்து மோட்டர்லேருந்து எல்லாருக்கும் வந்து பூஜை பண்ணிட்டு வந்தாச்சு. டிராக்டருக்கு பூஜை பண்ணுறதால டிராக்டர் வந்து எங்களுதுன்னு நினச்சிக்காதீங்க, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு ரொம்ப நாளாக இங்கே நிற்கிதே, நான் பூஜை பண்ணிடலான்னு பூஜை பண்ணியிருந்தோம். எங்களுக்கு ஆயுத பூஜை இப்படி தான் போச்சு.